திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காளிவேலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். கூலி தொழிலாளியான இவரது மனைவி பிரியா, வயது முப்பத்தி எட்டு. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். பிரியா சொந்தமாக ஆட்டோ ஓட்டுகிறார். கணவருக்கு உடல்நலம் சரியில்லாததால் சரிவர வேலைக்கு செல்வதில்லை. இதனால் குடும்ப பாரத்தை பிரியா சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வீட்டு வாடகை, ஆட்டோ வாடகை, குழந்தைகளின் படிப்பு செலவு, கணவரின் மருத்துவ செலவு என அனைத்தும் பிரியா ஒருவரின் வருமானத்தை நம்பியே உள்ளது. பிழைப்பு நடத்துவதற்காக பல்லடத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் தனக்கு ஆட்டோ ஓட்ட இடம் ஒதுக்கி தருமாறு மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தார். கடந்த ஆண்டு நடந்த ஜமாபந்தி நிகழ்ச்சியில் ஆர் டி ஓவை சந்தித்தும் மனு அளித்தார். தற்போது உள்ள ஆட்டோ ஸ்டாண்டையே பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆர் டி ஓ கூறினார். ஆனால் அங்குள்ள சில ஆட்டோ ஓட்டுநர்கள் பிரியாவை அனுமதிக்க மறுக்கின்றனர். இதனால் மாணிக்காபுரம் ரோட்டில் ஒரு ஓரமாக நிறுத்திக் கொண்டு ஆட்டோ ஓட்டி வருகிறார். இதற்கிடையே வயதான இருவர் பிரியா ஆட்டோவில் ஏற முயன்ற போது சில ஆட்டோ ஓட்டுநர்கள் தடுத்து நிறுத்தி அவர்களை கீழே இறங்க வைத்தனர். பிரியாவை தகாத வார்த்தைகளால் திட்டி மனதளவில் காயப்படுத்தினர். பெண் என்பதால் தன்னை நிராகரிப்பதாக கண்ணீர் விட்டு கதறி எழுதார்.
மாணிக்காபுரம் ரோட்டில் கிருஷ்ணசாமி ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் நிறுத்தி ஓட்டிகிட்டு இருக்கேன். அங்கே நாலு ஆட்டோ நிற்கிது. அங்கே சக ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்துட்டு வாடகை எடுக்கக்கூடாது, நீங்கள் எப்படி இங்கே நிறுத்தி ஓட்டலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அப்ரூவ்டு கிடையாது. ஆனால் அநாகரிகமாக பேசுகிறாங்க. எனக்கு என் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை. அவர் கட்டட வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ அவ்வளோவா அவரால் வேலை செய்ய முடியல. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். குழந்தைங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க, பெண் குழந்தைங்க தான். இப்போ குடும்ப வருமானத்துலேருந்து எல்லாமே நான் தான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப டியூ கட்ட முடியாமல், வருமானம் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தயவு செஞ்சு எனக்கு நிரந்தரமான ஆட்டோ ஸ்டாண்டு எனக்கு கிடைக்கணும். இதுக்கு உதவி பண்ணணும். பல்லடத்தில் ஆட்டோ ஓட்டுறேன். காளிவரம் சொந்த ஊர். ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் கிடையாது. ஆட்டோ ஸ்டாண்டு கேட்டு ஜமாபந்தி எப்போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜமாபந்தி அன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்துருந்தேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. ஒரு வருஷமாக நானும் காத்துட்டு தான் இருக்கேன். எந்த இடத்துல ஆட்டோ போட்டு ஓட்டினாலும் அதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. பெட்டிஷன் கொடுத்தப்ப ஆர்டிஓ வந்துட்டு இப்போ நிறுத்திக்கிற இடத்துலயே ஆட்டோ ஓட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு நாலு ஆட்டோ நிறுத்துற நிறுத்தி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு வாடகை எடுத்தாலும் கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு அவங்க ஆட்டோவுக்கு வர மாதிரி தகாத வார்த்தையில என்னை பேசுகிறாங்க. ஒரு நிரந்தரமான இடம் கிடையாது. வீட்லையும் ரொம்ப வறுமையில தான் நான் வந்துட்டு இங்கே ஆட்டோ ஓட்டுறதுக்கு நான் வந்திருக்கேன்.
ஆட்டோ ஓட்டிதான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழலில் ஓராண்டுக்கு மேலாகியும் இப்பிரச்சினைக்கு எனக்கு தீர்வு கிடைக்கவில்லை. இதனால் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான பிரியா கலெக்டரை சந்தித்து முறையிட உள்ளார்.